இந்த எந்த அலையன்ஸுக்கு தயாரா இல்ல, தனியா தான் நிப்பேன்னு சொல்லும் போதே ஒரு குற்றச்சாட்டு என்ன வருது? அப்ப நீங்க டிஎம்கேவை மறைமுகமாக ஆதரிக்கிறீங்களான்னு ஒரு கேள்வி வருது. அப்ப நீங்களும் kamalhassan போன பாதையில போறீங்க. முதல்ல திமுக விமர்சனம் செஞ்சுட்டு ஊழலுக்கு எதிர்த்து இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ஆக்டர் விஜய் நம்ப முடியாது, அவர் இந்த எதிர்கட்சி கூட்டணி வர மாட்டாரு, அவர் அப்படியே இது பண்ணி டப்புன்னு கடைசி தனியா நிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவரு போயிடுவாரு. ஆனா மக்கள் பாருங்க, டிவி பார்த்து ஓட்டு போட மாட்டாங்க. மக்கள் என்ன அனுபவிக்கிறாங்களோ அது பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேவை. அந்த ஆல்டர்னேட்டிவ் தயாராயிடுச்சுன்னா அவங்க அதுக்கு ஓட்டு கொடுக்கறது யோசிப்பாங்க. இபிஎஸ் என்ன சொல்றாரு திருப்பி திருப்பி அது பாஜக தலைவர்களுக்கு தெரிவிக்குது என்னன்னா, அமித்ஷா கிட்டே சொல்வதா சொல்லியிருக்காருன்னு நம்ம கேள்விப்படுது என்னன்னா, என் மேல பிரஷர் போடாதீங்க. 2026 தேர்தல் என்டிஏக்கு ஒரு சேலஞ்சு, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு சேலஞ்ச். ஆனா எல்லாத்தோட பெரிய சேலஞ்ச் இபிஎஸ்க்கு. நீங்க இதுல ஃபெயில் ஆனீங்கன்னா இபிஎஸ் ஓட ஸ்டோரி ஓவர். இப்ப செல்வ பெருந்தகை தேர்தல் முன்னாடி மாற்றணுமா வேண்டாமா? ஆனா இவருக்கு கண்டினியூஷனுக்கு காரணம் என்ன? dmk ஆதரவு இருக்கு.
இப்போ தமிழகத்துல ஒரு மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிற போது பார்த்தீங்கன்னா, இங்க திமுக பக்கம் கூட்டணின்றது அப்படியே ஜெல்லா மாறி இருக்காங்க சார் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே. விஜய் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, தனித்து போட்டியிடுறது போல ஒரு தோற்றம் இருக்குது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா. இது எப்படி சார் வந்துட்டு தமிழக அரசியல் மாற்றம் ஏற்படுமா கடைசி நேரத்துல வந்துட்டு இப்படிதான் போயிட்டு இருக்குமா?
இல்லைங்க, இதுல பாருங்க, இதுல ஒன்னே ஒண்ணு, திமுகவுக்கு சாதகம் என்ன? இந்த எதிர்கட்சிகள் ஒருத்தர் ஒருத்தரையே அடிச்சிட்டு இருந்தாங்க வச்சுக்க, அவங்களுக்கு லாபம். ஏன்னா ஆப்போசிஷன் ஓட்ஸ், அதாவது ஆன்டி dmk ஓட்ஸ் பிளவாயிருந்து வச்சுக்கோங்க, அது அவங்களுக்கு லாபம். அதனால தானே 200 சீட்டுன்னு பேசுறாங்க. அப்போ இதுல இப்ப நீங்க ஆக்டர் விஜயோட தமிழ் வெற்றி கட்சி இப்ப பாருங்க, ஆல்ரெடி ஒரு குற்றச்சாட்டு என்ன, இந்த எந்த அலையன்ஸுக்கு தயாரா இல்ல, தனியா தான் நிப்பேன்னு சொல்லும் போதே ஒரு குற்றச்சாட்டு என்ன வருது? அப்ப நீங்க டிஎம்கேவை மறைமுகமாக ஆதரிக்கிறீங்களான்னு ஒரு கேள்வி வருது. ஏன்னா தனியா நின்று நீங்க ஒன்றும் சாதிக்க போறது இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எடுத்த உடனே நீங்க தான் சொன்னீங்க கூட்டணி கட்சி கூட்டாட்சி அதெல்லாம் ஆரம்பிச்சீங்க. இப்ப தனியா நிப்பேன்னு சொல்றீங்க. தனியா நின்னா யாருக்கு லாபம்? திமுகவுக்கு லாபம். அப்ப திமுகக்கு எங்க எதிர்க்க போறீங்க? அப்ப நீங்களும் kamalhassan போன பாதையில போறீங்க. முதல்ல திமுக விமர்சனம் செஞ்சுட்டு ஊழலுக்கு எதிர்த்து இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ஆக்டர் கமல்ஹாசனோட மக்கள் நீதி மய்யம் எந்த பக்கத்துல இருக்குது? இப்போ ஒரு ராஜ்யசபா வாங்கிட்டு அவர் சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டார். இப்போ ஜூலை மாசத்துல அவருக்கு மேலவையில உறுப்பினராக அவர் எலெக்ட் பண்ணிடலாம். அவர் நம்பி வந்து அவ்வளவு தொண்டர்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒண்ணும் கிடையாது. மக்கள் நீதி மய்யம் is finish. ஏன்னா இவர் ராஜ்யசபா மெம்பர் ஆகிடுவாரு. அப்ப இத்தனை நாள் நடத்தின போராட்டம் திமுக எதிர்த்து ஊழலாட்சிக்கு எதிர்த்தெல்லாம் குரல் கொடுத்தவர் இன்னைக்கு ஒரு மேலவை உறுப்பினர் ஆயிட்டா சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுறார். அவர் போய் ஆல்ரெடி உதயநிதி சந்திச்சுட்டு வந்தார். இப்போ ரொம்ப நல்ல மீட்டிங்னாரு. இன்டர்ன் என்ன அவரோட வேலை என்னன்னா திமுக கூட்டணிக்கா பிரச்சாரம் செய்யணும் வரப்போற தேர்தல். இதுதானே அக்ரிமெண்ட், இது வெளிப்படையா தெரிகிற ஒரு ஒப்பந்தம். அப்போ ஆக்டர் விஜய் மேல ஒரு பிரஷர் பில்டப் ஆக போகுது. நீங்க தனித்து நிற்பேன் தனித்து நிற்பேன் சொன்னேன்னா உங்களை dmk B team, second டீம்னு உங்களுக்கு லேபிள் வந்துடும். அது நீங்க சினிமா துறையில எவ்வளவு பாப்புலரா இருந்தாலும் உங்க அரசியல்ல அது உங்களுக்கு ஒன்றும் முன்னாடி கொண்டு போகாது. ஏன்னா மக்கள் மூடு வேற மாதிரி இருக்கு. நீங்க வந்து களத்துல இறங்கி இருப்பதே திமுகக்கு சாதகமா இறங்கி இருக்கிறேன்னு ஒரு குற்றச்சாட்டு அதிகமா வருது. இதை இப்ப Annamalai இப்ப சொன்னாரு, என்ன சொன்னாரு? இது திமுக தான் இவர் வேலை செய்யறாரு, அடிச்சு போட்டு பேசிட்டார். இதை நான் இங்க டெல்லியில இருந்து நான் கேள்விப்படுவது இதுதான். மத்திய அரசுக்கு கிடைத்திருக்கிற தகவல், மத்திய பாஜக தலைவர்களுக்கு கிடைத்திருக்கிற தகவல் இதேதான். ஆக்டர் விஜய் நம்ப முடியாது, அவர் இந்த எதிர்கட்சி கூட்டணி வர மாட்டாரு, அவர் அப்படியே இது பண்ணி டப்புன்னு கடைசி தனியா நிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவரு போயிடுவாரு. அவர் kamalhassan பாதையில தான் போறாரு வழிய dmk எதிர்த்து குரல் கொடுத்துட்டு இருப்பாரு, சவுண்டு விடுவாரு. ஆனா அவரோட இது பாத்தீங்கன்னா அவர் அந்த மாதிரி போக மாட்டாரு. இப்ப பாருங்க, ஆல்ரெடி இவ்வளவு கமிட்மெண்ட் இருக்கு அவருக்கு. ஒரு படத்தை முடிச்சு கொடுக்கணும், இதெல்லாம் முடிச்சு ஜனவரி டிசம்பர்ல தான் அவர் ஃப்ரீ ஆவார். அதுக்கு பிறகு இது இந்த நேரத்துல கட்சி என்ன போகுது, கட்சியோட அறக்கட்டளை என்ன போகுது? பிரசாந்த் கிஷோர் போல தலைவர்கள் என்ன அட்வைஸ் கொடுத்தாலும் சரி, அந்த ஆக்டிவிட்டி நம்ம பார்க்கலையே. ஒண்ணு நீங்க சினிமா கமிட்மெண்ட் எல்லாம் முடிச்சிருக்கணும், நீங்க அதுவும் முடிக்கலைங்க. கடைசி வரையில் இழுக்க போறது இது அக்டோபர் நவம்பர் தீபாவளி கிட்ட வரல் போயிடும். அதுக்கு பிறகு நீங்க சினிமா கமிட்மெண்ட் முடிச்சிட்டு அப்புறம் நீங்க அரசியல்ல இறங்கி இதெல்லாம் பாத்தீங்கன்னா எதிர்கட்சி மாதிரி நீங்க செயல்படுற மாதிரி காமிப்பீங்க. ஆனா ஆளுங்கட்சிக்கு வேற விதமாக ஆதரவு தருவீங்கன்னு தான் குற்றச்சாட்டு வரப்போகுது.
சார், இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள admk வருது அப்படின்றப்போ பிரிந்தவர்களான ஓபிஎஸ் அவர்களும் வந்துட்டு BJP கூட இருக்காரு, டிடிவி தினகரன் அவர்களும் கூட இருக்காரு சார். இப்போ அதிமுக வரப்போ Edapadi பழனிசாமி வந்துட்டு பாத்தீங்கன்னா நேற்று கூட வந்துட்டு ஓபிஎஸ் மீது விமர்சனம் வச்சு பேசியிருந்தாரு சார். அப்படின்றப்போ எப்படி சார் ஏத்துக்குவாரா சார் BJP கூட அலைன்ஸ் வைக்கிறப்போ?
இல்ல, அதான் அங்கதான் பிரச்சனை. என்னன்னா இவர் என்ன சொல்றாரு திருப்பி திருப்பி இபிஎஸ், என் மேல பிரஷர் போடாதீங்க, BJP தலைமைக்கு ஏதாவது சொல்றேன். ஏன்னா அவர் முதல்வராக இருந்த பொழுது இதே தான் இருந்தது, நீங்க எல்லாரும் சேர்ந்து வேலை பண்ணுங்க, ஜெயலலிதா அம்மையார் மூலமா உங்களுக்கு கிடைச்ச மேண்டேட்டை நீங்க நிறைவேறணும்னா ஒன்னா உழைங்க, ஒன்னா பண்ணுங்கன்னு பிரதமர் அப்போ ஒரு அறிவுரை கொடுத்தாரு. எப்போ இபிஎஸ் சிஎம் இருந்த பொழுது, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு. அப்ப அதனால அது கண்டினியூ ஆச்சு. ஆனா உரசல் அதிகமாயிட்டே போச்சு. அது 21 எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா அது ஸ்டாலின் தலைமையில dmk கூட்டணிக்கு பெரிய லாபம் ஆச்சு. இப்ப என்ன புது நிலைமை என்னன்னா, இபிஎஸ் என்ன சொல்றாரு திருப்பி திருப்பி அது பாஜக தலைவர்களுக்கு தெரிவிக்குது என்னன்னா, அமித்ஷா கிட்டே சொல்லியிருக்காருன்னு நம்ம கேள்விப்படுது என்னன்னா, என் மேல பிரஷர் போடாதீங்க, அதிமுக இதுல நாங்க எப்படி செயல்படணுமோ நாங்க செயல்படணும், உங்களுக்கு சில தலைவர்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னா உங்க என்டிஏல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை நீங்க ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இப்பதான் இந்த கட்சி இப்ப எங்களோட கண்ட்ரோல்ல வந்திருக்கு. இந்த நேரத்துல நான் வந்து இதை ஒண்ணும் மாற்றம் செய்ய முடியாது. அண்ட் இந்த தலைவர்களுக்கு ஒன்றும் பெரிய பேஸ் கிடையாது. ஏன்னா பாஜக தரப்புல இருந்து கூறுவது என்னன்னா அதே தான். இங்க பாருங்க, போன தடவை நீங்க சிறுபான்மையர் ஓட்டு வரும்னு நினைச்சு போனீங்க, அது வரல. தென் மாவட்டங்கள்ல இப்போ ஓபிஎஸ் போல தலைவர்கள், டிடிவி போல, தினகரன் போல தலைவர்கள், சசிகலா, இவங்களெல்லாம் நீங்க ஒதுக்கி வச்சதுனால உங்களுக்குன்னு இருந்த ஓட்டுல பிளவு ஏற்பட்டது. ஒரு தனிப்பட்ட ஓட்டு உங்களுக்கு இருந்தது தென் மாவட்டங்கள், அது உங்களுக்கு சரியா வரல. சிறுபான்மையர் ஓட்டு வரல, உங்களுக்குன்னு இருந்த ஓட்டும் வரல, கடைசியில ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. ஆனா இந்த தேர்தல் 2026 தேர்தல் என்டிஏக்கு ஒரு சேலஞ்சு, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு சேலஞ்ச். ஆனா எல்லாத்தோட பெரிய சேலஞ்ச் இபிஎஸ்க்கு. நீங்க இதுல ஃபெயில் ஆனீங்கன்னா இபிஎஸ் ஓட ஸ்டோரி ஓவர். ஏன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அதிமுகக்குள்ளேயே அவங்க அடுத்த ஆல்டர். ஏன்னா பாருங்க, தோல்வி தொடர்ந்து எந்த கட்சியும் தாங்க முடியாதுங்க. அது காங்கிரஸ் கட்சியா இருக்கு. அதனால்தான் நீ காங்கிரஸ் கட்சியோட நிலைமை டெல்லியில இந்த மாதிரி இருக்குது. ராகுல் காந்தி ஏதோ எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டா காங்கிரஸ் ஜெயிச்சிடுச்சு, 52ல இருந்து 99 ஆச்சுன்னு ரொம்ப இதுவானாரு. அதுக்கு பிறகு என்னாச்சு? உங்களால எந்த மாநில சட்டசபை தேர்தலில் ஜெயிக்க முடியாத நிலைமை. ஜெயிக்கிற மாதிரி இந்த இடத்துல கூட நீங்க தோல்வி அடைச்சிட்டீங்க. இப்ப அதேதான் இபிஎஸ்க்கும். நீங்க பாருங்க, பாராளுமன்ற தேர்தல்ல ஒண்ணுமே சீட்டு கிடைக்கல, தனியா நின்று போட்டிட்டீங்க, யாரையும் சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னீங்க, என் கட்சி என் சின்னம் என் கண்ட்ரோல் அப்படி இப்படின்னு போயிட்டீங்க. அதுல ஏற்பட்ட ரிசல்ட். இப்ப திருப்பி மீண்டும் அதே நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாஸ். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு 2026 ஜெயிக்கலைன்னா கூட அவங்க தொடர்ந்து ஒண்ணு செயல்பட முடியும். ஏன்னா அது தேசிய கட்சி. ஆனா நீங்க மாநில கட்சி, நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் இருந்தா கூட நீங்க you are regional party. அதனால இனிமே தோல்வி உங்களால் தாங்க முடியாது. இதைதான் கட்சிக்காரங்களும் சொல்றாங்க. அதிமுக தலைவர்களும் சரி தொண்டர்களும் சரி சொல்லுது என்னன்னா, போற இந்த உள் சண்டைங்க, நீங்க எவ்வளவுதான் சண்டை போடுவீங்க, நம்ம சண்டையில லாபம் அடைகிறது திமுக. திமுக பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறை வந்தாச்சு. 2026 தேர்தலில் திமுக கூட்டணி மீண்டும் ஜெயிச்சு வந்தால் அது ஒரு வருடத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அடுத்த முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தான். அதுல வேற ஒரு மாற்று கருத்து கிடையாது, வேற மாற்று ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது அதிமுகக்கு இது லைஃப் ஆர் டெத். இது பாருங்க, நீங்க இந்த தடவை நீங்க உயிர் தப்பணும்னா நீங்க இது ஏதாவது பண்ணி ஆகணும். சோ இந்த பிரஷர் ஒரு பக்கம் இருக்குது. சோ அதனால நீங்க கேட்ட கேள்விக்கு அவங்க திருப்பி திருப்பி இபிஎஸ் சொல்லுது என்னன்னா, எங்களை இவங்களை சேர்த்துக்க சொல்லாதீங்க, நீங்க எப்படியாவது ஏன்னா ஆல்ரெடி டிடிவி தினகரன் ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு, அதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு ஏதாவது சீட் அக்ரிமெண்ட் பண்ணணும்னா நாங்க உங்களுக்கு கொடுத்துட்றோம், நீங்க உங்களுக்குள்ள அவங்க உங்களுக்குள்ள இது பண்ணிக்கோங்க. ஆனா பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இது பிரிலிமினரி ஸ்டேஜுங்க. போக போக என்ன எப்படி நிலைமை முத்துது தமிழ்நாடு அரசியல்ல கிரவுண்ட் லெவல்ல வேற எப்படி பர்செப்ஷன் ஒண்ணு இருக்கு பாருங்க. ஏன்னா தேர்தல் எல்லாமே பர்செப்ஷன் பேட்டில். இன்னைக்கு தேதியில திமுக சாதகமா இருக்க ஊடகங்கள், பத்திரிகைக்காரங்க, பத்திரிகைகள் என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுல போட்டியே கிடையாது, கிளீன் ஸ்வீப், dmk மீண்டும் வரப்போறது, 200 சீட்டு மேல ஜெயிக்க போறது, ஒண்ணுமே செல்லாது, ஸ்டாலினுக்கு தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு அந்த பிரச்சாரம் தொடர்ந்து நடந்துட்டு. அதே நேரத்துல நீங்க டிவி ஈவினிங் டிபேட்ஸ் என்ன பாக்குறீங்க, அதிமுக என்ன போகுது, அதிமுக என்ன ஆகுது, அதிமுக என்ன ஆகுது, அப்புறம் இப்ப கூட்டணி பேச்சு, இந்த கூட்டணி இருக்குமா இருக்காதா, இதே தான் போகுது. திமுக பத்தியோ திமுக 5 ஆண்டு காலத்துல சாதனைகளை பற்றிகளோ ஒரு வார்த்தை ஒரு டிபேட் கிடையாது. அது அந்த மீடியா கண்ட்ரோல்டா இருக்குது. ஆனா மக்கள் பாருங்க, டிவி பார்த்து ஓட்டு போட மாட்டாங்க. மக்கள் என்ன அனுபவிக்கிறாங்களோ அது பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேவை. அந்த ஆல்டர்னேட்டிவ் தயாராயிடுச்சுன்னா அவங்க அதுக்கு ஓட்டு கொடுக்கறது யோசிப்பாங்க. இல்லைன்னா வேற வழி கிடையாது. இதை வந்து இபிஎஸ் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டார். இப்ப இபிஎஸ் பொறுத்து இருக்கு அவர் எப்படி இதை வந்து பாருங்க, ஏன்னா அவருக்கு பெரிய டெஸ்ட் இது. இதை தான் பாஜக தலைவர்களும் புரிந்து கொண்டு இபிஎஸ்க்கு சிக்னல் கூட சொல்றாங்க. பாருங்க, நீங்களும் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணணும், அகாமடேட் பண்ணணும். ஏன்னா பாருங்க, ஃபியூச்சர் ஆஃப் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் ஓபிஎஸ்க்கு என்ன கிடைக்க போகுது, இபிஎஸ்க்கு என்ன கிடைக்க போகுது இல்லைங்க. மக்களுக்கு நீ என்ன ஆல்டர்னேட்டிவ் கொடுக்க போறீங்க, இதுதான் இது. இதுல பாரதிய ஜனதா கட்சி தரப்புல இருந்து மேலிட தரப்புல இருந்து இதுதான் இருக்கும் மெசேஜ். பாருங்க, என்ன வேணா நீங்க பண்ணுங்க, ஆனா கோட்டை விட்டுறாதீங்க இந்த சந்தர்ப்பத்தை. இந்த சந்தர்ப்பம் மீண்டும் வராது. இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு சந்தர்ப்பம். அதிமுகக்கு இது ஒரு பெரிய டெஸ்ட், இபிஎஸ்க்கு ஒரு பெரிய டெஸ்ட், BJP க்கு அப்புறம் வர டெஸ்ட்.
இப்போ காங்கிரஸ் தலைவர், தமிழக காங்கிரஸ் தலைவரான செல்வ பெருந்தகை மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுலாம் பார்க்க முடியுது சார். மாவட்ட செயலாளர்களே பார்த்தீங்கன்னா அதிருப்தியில் இருக்க போல தகவலாம் வெளியில வந்துச்சு. SAVUKKU SHANKAR வீட்டுல தாக்குதல் நடத்தியதாக அவரே வந்துட்டு புகார் நேரடியாக சொல்லியிருந்தாரு சார். இதுல தமிழக மாநில காங்கிரஸ் தலைவர் தான் எனக்கு வந்துட்டு அச்சுறுத்தல் பண்ணியிருக்காரு அப்படின்றது நேஷனல் மீடியாவுக்கு பேசப்பட்டுச்சு. இப்போ வந்துட்டு மாற்றம் குறித்து ஏதோ டெல்லியில அரசியல்ல பேசப்பட்டு வருகிறதா சார்?
இல்லையா, நேத்திக்கு பாருங்க, எல்லா டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி தலைவர்களை கூப்பிட்டு மல்லிகார்ஜுன் கார்கேவும் ராகுல் காந்தி சந்திச்சு பேசியிருக்காங்க. இப்ப தற்சமயம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு உள்பட கேரளம், மேற்கு வங்காளம் இதெல்லாம் இப்ப தேர்தலுக்கு போற மாநிலங்கள், பீகார் அதுக்கு முந்தி இருக்கு. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் நிலைமை சரியா இல்லை. தமிழ்நாடை பொறுத்து மட்டும் பாருங்க, திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால இன்னும் அதிக சீட்டு வேணும்னு கேட்கறாங்க. அதே நேரத்துல செல்வ பெருந்தகையோட தலைமையில சிக்கல்கள் இருக்கிறது, அவர் சரியாக செயல்படவில்லைன்னு புகார் பலமுறை சொல்லிட்டாங்க. ஆனா ராகுல் காந்தி பாத்தீங்கன்னா அவர் எஃபெக்டிவான யோசிக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்காரு. அதாவது எந்த பாருங்க, கட்சி வந்து நீங்க எவ்வளவுதான் பிரதமர் மோடிய குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா பத்தி சொல்லி கட்சியோட கட்ட நிலை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா மல்லிகார்ஜுன் கார்கே காங்கிரஸ் பிரசிடென்ட், இந்த டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் கூப்பிட்டு பேசுறாங்க, இது பண்றாங்க. இதற்கு இடையே காங்கிரஸ்ல ஒரு பெரிய அறிவிப்பு ஆயிருக்கு. என்ன, நேற்றுக்கு நடந்த மீட்டிங்ல சொல்லியிருக்காங்க, இனிமே நீங்க யாருக்கு டிக்கெட் கொடுக்கணும், யாரு கேண்டிடேட்டை போடணும், அது எம்எல்ஏவா இருக்கட்டும் எம்பியா இருக்கட்டும், இது நீங்க மாவட்ட லெவல்ல முடிவு பண்ணலாம், மாவட்ட லெவல் கமிட்டிஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும் அப்படின்னு ஒரு இதை கொடுக்கறதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த இடத்துல செயல்படும் தெரியாது. ஏன்னா பாருங்க, காங்கிரஸ்ல எப்போதுமே என்ன பண்ணுவாங்க, நம்ம டிசிஷன் எடுத்தா உள்பூசல் அதிகமாயிடுச்சு சொல்லி மேலிடம் பண்ணிட்டோம், மேலிடம் பண்ணிட்டோம், மேலிடத்துக்கு டெல்லிக்கு அனுப்பிச்சிருவாங்க. இப்ப டெல்லிக்கு அனுப்பிச்சா கூட என்ன குற்றச்சாட்டு வருது, டெல்லியில சரியா கவனிக்கிறதுக்கு தலைவர்கள் கிடையாது. மல்லிகார்ஜுன பாருங்க, 80 வயசு மேல ஆயிடுச்சு, அவருக்கு அவ்வளவு எனர்ஜி இல்லை, இதில் ஓடணும். அப்புறம் ரெண்டாவது அவர் என்ன ஃபீல் பண்றாரு, நமக்கு அத்தாரிட்டி இல்லைன்னு. இப்ப செல்வ பெருந்தகை தேர்தல் முன்னாடி மாற்றணுமா வேண்டாமா? ஆனா இவருக்கு கண்டினியூஷனுக்கு காரணம் என்ன, dmk ஆதரவு இருக்கு. ஆனா இவருக்கு வேணுங்கிற விஷயம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு இந்த ஆட்சியில. செல்வ பெருந்தகைக்கு அவருக்கு அவரோட பிசினஸ்க்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நடக்குது, நல்லா நடக்கிறது. dmkவோட இது இருக்குது. அவர் கட்சி தலைவர் ஆன பொழுது என்ன சொன்னாங்க, இவருக்கு ஸ்டாலினோட பிளெஸிங்ஸ்ல தான் இவர் ஆனார்னாங்க. ஆனா இவருக்கு எதிர்த்து எல்லா தலைவர்களும் இருக்காங்க. இதுல பாருங்க, சமீபத்துல கார்த்திக் சிதம்பரம் தலைவர்கள்லாம் தனியாக தன் ஆதரவுகளை திரட்டுறதுல பல மீட்டிங் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா கார்த்திக் சிதம்பரத்துக்கு ராகுல் காந்திக்கும் ஒரு வசதி இல்லை. ராகுல் காந்திக்கு கார்த்திக் சிதம்பரத்தை பிடிக்காது. சோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது தமிழ்நாடு காங்கிரஸோட நிலைமை சரியில்லை, உள் நிலைமை சரியில்லை. காரணம் மேலிடத்துல காங்கிரஸ் நிலைமை சரியில்லை,
சார், இப்போ டெல்லி அரசியல் குறித்த ஒரு கேள்வி சார். ஆம் ஆத்மி கட்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக வந்துட்டு ஆட்சியை பிடித்திருக்கு சார். செயல்பாடுகள் எப்படி இருக்கு சார்? அது பெண் முதல்வராக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்களே, அவங்களுடைய முழு செயல்பாடுகள் மக்களுக்கு திருப்தி கொடுத்திருக்கா சார்?
ரொம்ப விறுவிறுப்பா நடக்குது. ரேகா குப்தா முதல்வர் ஆனதுல பாத்தீங்கன்னா பல திட்டங்கள், பல விஷயங்கள் பின்தாங்கிய சில ப்ராஜெக்ட்ஸ், டெல்லியை தூய்மையா இருக்கட்டும், டெல்லி யமுனா நதியில தூய்மையா இருக்கட்டும், பல திட்டங்கள், இல்ல ரோடு ப்ராஜெக்ட்ஸ். ஏன்னா டெல்லி பாருங்க பெரிய மாநகரம், மக்கள் தொகை அதிகமா இருக்காங்க, மக்கள் பிரச்சனை அதிகம். இப்ப வரப்போற சம்மர்ல குடிநீர் பிரச்சனை, அதனால பாருங்க 100 நாளுக்கு திட்டத்தை போட்டாங்க. அதை தவிர்த்து டெல்லி மேட்டர்ல பிரைம் மினிஸ்டர் டைரக்ட் இன்ட்ரெஸ்ட், ஏன்னா பிரதமர் அஷூரன்ஸ் கொடுத்திருக்காரு, டெல்லியை மாற்றி காண்பிப்போம். அதனால பாத்தீங்கன்னா தொடர்ந்து மானிட்டரிங் நடக்கிறது. பிரைம் மினிஸ்டர் அலுவலகம்ல மானிட்டர் ஆகுது டெல்லியில என்ன நடக்கிறதுன்னு. அதனால பாருங்க இருக்கிற எல்லா அமைச்சர்களுக்கும் கூறப்பட்டிருக்கு, அவங்க அவங்க இலாக்காவை இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க, என்ன வேலை நடக்கிறது பாருங்க. ரேகா குப்தாவை பாத்தீங்கன்னா ஆன் the road நேத்திக்கு பட்ஜெட் பிரசன்ட் பண்ணாங்க, நல்ல பட்ஜெட், மக்கள் வரவேற்றிருக்காங்க. இதை செயல்படுத்தணும். அதாவது ஒரு டைம் டேபிள் போட்டிருக்காங்க, 3 மாசத்துல இதை செய்து காமிக்கணும், 6 மாசத்துல இதை செய்து காமிக்கணும், 1 வருடத்துல செய்து காமிக்கணும், 2 வருடத்துல மக்கள் உணர்ற மாதிரி இருக்கணும் கிரவுண்ட்ல. இந்த மாதிரி பல திட்டங்கள் போட்டு ரொம்ப வேகமாக, ஏன்னா பின்னாடி பிரதமரே இருக்காரு, பிரதமர் யாரையும் சும்மா உட்கார விட மாட்டாரு. ஆனால் பயங்கரமா வேலை நட ஆரம்பிச்சுட்டாங்க.